அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து கோலைத்தனத்திலிருந்து பாதுகாப்பு கோருதல் அல்லாஹுலேய தூதர் சொல்லுல்லாஹுலையூசல்லம் அவர்கள் பலமான நம்பிக்கையாளர் பலவீனமான நம்பிக்கையாளரை விட சிறந்தவராவார் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானவரும் ஆவார் ஆயினும் அனைவரிடமும் நன்மை உள்ளது இந்த செய்தி அபுஹரையிறார் அல்லாஹு அனுகு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு சஹிஹ முஸ்லீமில் ஐந்து ஒன்று ஏழு எட்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அல்லாஹுலை தூதர் சல அல்லாஹுலை வசலம் அவர்கள் கோழைத்தனத்திலிருந்து பாதுகாப்பு கூறிய அந்தச் செய்தி சஹிஹுல் புகாரியிலே இரண்டு எட்டு இரண்டு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது கோழைத்தனம் என்பது மனித வாழ்க்கைக்கு ஒவ்வாத ஒன்று அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற இப்ராஹிம் அலிஹிசலாம் அவர்கள் அல்லாஹின் மீது முழு நம்பிக்கையோடு நமுறுவதை தனியாகத்தான் எதிர்த்து நின்றார்கள் அல்லாஹுடைய தூதராக ஏற்றம் பெற்ற நபி மூசா இஸ்லாம் அவர்களும் ஃபிராவுனை தனித்துதான் எதிர்த்து நின்றார்கள் அவர்களுடைய துணைக்கு சகோதரர் அலஹி அலிஹிஸ்லாம் அவர்களை அழைத்து கொண்டார்கள் வரலாற்றை எடுத்து பார்க்கின்றபோது உலகத்தில் மின்களாக வாழ்ந்தவர்கள் யாரிடத்திலேயும் கோழைத்தனம் இருந்ததில்லை கோழைத்தனத்தை இஸ்லாம் எந்தளவு பழிக்கின்றது என்பதை நாம் புரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அல்லாஹுடைய மாபெரும் அருள் இன்றைக்கே இந்த சமூகத்தவர்கள் விசுவாசத்தோடு தைரியத்தோடு போராடி கொண்டிருக்கின்ற போது அவர்களுக்கு கிடைக்கிறது காலங்காலமாக கருத்து வேறுபாடுகளால் பிளவுபட்டு கிடந்த சமூகம் ஒன்றாக ஒரு பிரச்சனையை எதிர்கொள்கின்ற போது அதற்கு தகுந்தால் போல் உண்டான ஒரு நிலைப்பாட்டை இலகுவாக பார்க்க முடியும் சமகாலத்தில் உலக மக்களுக்கு பல வகையிலே எங்கு பார்த்தாலும் நெருக்கடிக்கு மேல் நெருக்கடி இந்த நெருக்கடியின் போது கோலையாக இருந்து விட்டோம் என்று சொன்னால் நமக்கு எந்த வகையிலேயுமே அது பயனுள்ளதாக அமையாது மாறாக ஒரு கொடூரமான அரசரிடத்திலே நீதியை உண்மையை எடுத்துச் சொல்கின்ற அளவுக்கு உண்டான மனு பக்குவத்தை தைரியத்தை நமக்கு மத்தியிலே உருவாக்கிக் கொள்ள வேண்டும் என்று நாம் வழிகாட்டப்பட்டிருக்கிறோம் வேதமலை குரானிலே அல்லா குறிப்பிடுகின்ற போது அல்லாவிற்கும் அவனுடைய தூதர் சல்லல்லாஹ் ஹுலைவசல்லம் அவர்களுக்கும் நீங்கள் வழிபட்டு நடங்கள் என்று குறிப்பிட்டதோடு மாத்திரமல்லாமல் அல்லாவிற்கும் அவனுடைய தூதர் சல்லல்லாஹ் உலைவசல்லம் அவர்களை பின்பற்றி பயந்து வாழ்ந்து வெற்றியாளர்கள் என்கின்ற பட்டியலில் நீங்கள் உங்களை சித்தப்படுத்தி கொள்ள வேண்டும் என்றெல்லாம் வேதமறை குரான் வழிகாட்டி தந்திருக்கின்றது அந்த அடிப்படையிலே ஏனைய விஷயங்களிலேயுமே தைரியத்தோடு மன உறுதியோடு நாம் நம்முடைய உரிமைகளை பெறுவதற்கு முன்னிற்க வேண்டும் அதுவே கோழைத்தனத்திலிருந்து நம்மை பாதுகாத்ததற்கு உண்டான சரியான நிலைப்பாடாகவும் எல்லாம் அல்ல அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் நம் சமுதாயத்தவர்களையும் கோழைத்தனத்தில் இருந்து பாதுகாத்தல் உரிவானாக அஸ்லாம் வரைக்கும் வரமத்துலாஹி வரகாத்து